ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை. நீங்காத பச்சை நிறத்தை உடையவள். ஆங்காரி ஆகிய ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே. ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே. கோலம் மிக காட்டும் கோல விழித்தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே. கோலம் மிக காட்டும் கோல விழித்தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே. குணமயிலை மாயே, குணமயிலை மாயே. சூலம் ஏந்துமணி ஜோதி கருத்தாளே, சூலம் ஏந்துமணி ஜோதி கருத்தாளே, சூழ்புவி ஏத்துகின்ற சுகிர்த புறத்தாளே, சூழ்புவி ஏத்துகின்ற சுகிர்த புறத்தாளே, கோலமிக காட்டும் கோல விழித்தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே.
அன்பரை ஆட்கொள்ளும் அருமை நிறைந்தவளே, அருள் பத்ரகாளியாய் அமர்ந்து சிறந்தவளே, துன்பவினை போக்கி சுகமிலாம் தருபவளே, துன்பவினை போக்கி சுகமெல்லாம் தருபவளே, துரிய வராகி என்னும் பெரிய திருவினளே, துரிய வராகி என்னும் பெரிய திருவினளே, கோலமிக காட்டும்.
ஆடி வெள்ளியை முன்னிட்டு சா தெய்வத்திரு சாமிநாதன் ஐயா குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு கூழ் ஊற்றுனாங்க. என் குடும்பத்தார் எல்லா இந்த பகுதி ஃபுல்லாக எல்லோரும் சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு. மனசார வேணும் வாழ்த்தி வேண்டிக்கிறோம். அவங்க குடும்பத்தார் பூரா நல்லா இருக்காங்க. இது இந்த வட்டம் ஒரு சட்டி கூழ் ஊற்றிருக்கோம். அடுத்த சட்டி நிறையா சனத்துக்கு ஊற்றுற மாதிரி, ரெண்டு அண்டா காய்ச்சி ஊற்றுற மாதிரி அவங்க மனசில் நல்லா பதிவாகணும். நாங்கள் பரவாயில்ல, இந்த மக்கள் நல்லா பேசுனாங்க, கூழ் ஊற்றுனாங்க அப்படின்னு கொஞ்சம் உதவி பண்ணுனா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்போதான் அப்போதே வந்துருச்சு மழை.
சாமிநாதன் மீனாட்சி கு- குடும்பத்துக்கு ரொம்ப வாழ்த்து. எங்களை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி. எங்களை இன்னும் நீங்கள் காப்பாற்ற காப்பாற்ற இன்னும் நல்லா சௌரியமாக நல்லா ப- ஜ- ஜோதியாக வருவீங்க, நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்கம்மா.